பத்தாம் இடத்திலே தனித்து வலுத்தாலும் நன்மை. தனுசு லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. சூரியன் எதை தருகிறார்? ஒன்பதாம் இடத்தை ஆதிபத்தியம் பெறார். இங்கதான் சூரியன் தன் காரகத்தை ஆதிபத்தியமாக பெற்று இருக்கிறார். அதனால தனுசு லக்னக்காரர் நிறைய பேருக்கு சூரியன் வலுத்துட்டார். தனித்து வலுத்தார்னா தந்தை இருக்க மாட்டார், இல்ல தந்தையோட கடைசி வரைக்கும் பேசவே மாட்டார். காரக கிரகம் ஆதிபத்தியத்தை பெற்றால் காரக ஆதிபத்தியங்களை இழக்கும் என்பதனால் சூரியன் தனித்து வலுக்க கூடாது அப்படின்றது உறுதி. ஆனா தனுசுக்கு என்னென்னலாம் தர, சக வயதுள்ள நபருக்கு என்னென்னலாம் நடக்கணுமோ அதெல்லாம் அந்தந்த வயதுல நடக்கிறதான்றத சொல்றது. தான தர்மம் பண்ணுவாரான்றது தனுசு லக்னக்காரர் சூரியன் தான் சொல்றார். ஆன்மீக எண்ணம், எந்த மதத்தை சார்ந்தாலும் மதை சார்ந்த ஆன்மீக எண்ணம் கொண்டவரான்றத இந்த சூரியன் தான் சொல்கிறார். நெடுதூர பயணங்கள், நீண்ட தூர பயணங்களை பற்றி உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அதுபோல ஜாதகருக்கு எல்லாமே சரியா கிடைக்கிறது இந்த ஒன்பதாம் இடம். அப்ப ரொம்ப முக்கியமான பாவம். இந்த சூரியன் எப்படி இருக்க வேணும்? மஸ்ட் கண்டிப்பா கிரக இணையோட இருக்கணும். அப்ப செவ்வாயோட தொடர்புல இருப்பது மிகப்பெரிய நன்மை, அல்லது குரு தொடர்பு. இந்த செவ்வாய் குருவோட தொடர்புல இருக்கணும். கூடுதலாக புதனை எடுத்துக்கலாம். கூடுதலாக புதன், புதன் வந்து அவயோக கிரகம் தான். ஏழாம் ஆதிபத்தியத்தை பெறார். ஏழுக்கு அதிபதி மாரக பாதக அமையில் அவயோகம். எனினும் சூரியனோடு இருப்பது நல்ல பலனை கொடுக்கும். எப்படி தர்மகர்வாதிபதி யோகமாகவும் கொடுக்கும். அப்ப தனுசு லக்னக்காருக்கு சூரியன் செவ்வாய் குரு புதனோட தொடர்புல இருந்தார்னா ஒன்பதாம் ஆதிபத்திய காரகங்கள் ஜாதகருக்கு நல்ல முறையில கிடைக்கும். இது.